எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் பணம் எப்பொழுது வந்து சேரும்? உங்கள் ஜாதகப்படி உங்கள் ஜாதகத்தில் காசு பணம் வந்து சேரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது எப்போ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பணம் சேரணும் அப்படிங்கிறது அன்றைக்கி முக்கியம். இன்றைக்கி வந்து எதாக இருந்தாலும் காசு இல்லாட்டி முடியாது. காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் மேடா அப்படிங்கிற மாதிரி காசு மேலே காசாக, வணக்கம் வணக்கம் ஐயா, காசாக வந்து கொட்டக்கூடிய நேரம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து என்னென்னா பணங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்னதான் வந்து அன்பு காசு அப்படிங்கிறது பேசப்பட்டாலும், வசனமாக பேசப்பட்டாலும், மேடையில் ஏறி பேசினாலும், அவங்க மேடையில் ஏறி பேசுகிறவங்க கூட பணம் பணத்தை ச சம்பாதிப்பதற்காக தான் மேடை ஏறி பேசுகிறாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பணத்துக்கு அப்படிங்கிறப்ப காரக கிரகம்னா குரு தான். பணம்னாலே எப்போ பணம் அப்படிங்கிறப்ப பற்றி பேசும்போது முதல்ல குரு பகவானை பார்க்கணும். ஏன்னா குரு பகவான் தான் பணம், பதவி, பட்டம், புகழ், கல்வி, ஞானம், செல்வம், குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் காரக கிரகம் இந்த பணம் தான். பணம் பத்தும் செய்யும்போம், பணம் பாதாள வரைக்கும் பாயும். அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை. புரியுதுங்களா? அப்படிங்கிற வான்புகழ் கொண்ட வள்ளுவர் கூட சொல்றாரு, இந்த இந்த உலகத்துல பொருள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறோம். அதாவது திரைக்கடலில் ஓடியும் திரவியம் தேடுங்கிறான் மனுஷன். புரியுதுங்களா? அப்போ பணத்துக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அப்போ பணத்தை அடுத்தவர் பையிலிருந்து பணத்தை நம்ம பண நம்ம பைக்கு வர வைக்கிறதுக்கு உடல் உழைப்பு மூலம் சில பேர் சில பேர் எந்த வித கஷ்டப்படாமல் இருந்த இடத்துல இருந்து உட்காந்துக்கிட்டு மூளையை பயன்படுத்தி ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி நிச்சயமாக அடுத்த ஒரு பணத்தை நம்ம பைக்கு ரொக்கமாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய, நான் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய அமைப்புல எல்லாம் இருக்கிறாங்க. சாதாரணமாக அன்றாடம் நூறு இரநூறு சம்பளத்துக்கு காலையிலேருந்து எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் வேலை பார்க்க, குமாஸ்தா வேலை பார்க்கக்கூடியவங்க, சவுளி கடையில் வேலை பார்க்குறவங்க, அப்படியும் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். ஒரு அதாவது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் காசாகிக்கக்கூடிய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதர்கள், இப்படி எல்லாரையும் பார்க்குறோம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரண அமைப்பு, காரணகர்த்தா அப்படிங்கிறப்ப உங்கள் ஜாதகத்தில் அந்த முக்கியமாக தனம், பாக்கியம், லாபம், இது மூணு ரொம்ப முக்கியம். அதாவது அடிக்கடி பலமுறை சொல்லியிருக்கோம். ரெண்டு ஒம்பது பதினொன்று அதனுடைய அதிபதிகள் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த மூணையும் ரொம்ப கவனிக்கணும். இவன் மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா லக்கணாதிபதியோட வலிமைங்கிறது முக்கியம். எப்பவுமே ஜாதகட்டத்தில் லக்கணாதிபதி வலிமையாக இருந்தால் எவ்வளோ யோகம் வந்தாலும் அனுபவிக்க முடியும். ஒரு மனிதன் அந்த அனுபவிக்கக்கூடிய யோகம், அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்க்கும்போது லக்கணாதிபதி முதல்ல வலிமை. லக்கணத்தில் பாவக்கிரகம் இருக்கக்கூடாது, லக்கணத்தை பாவக்கிரகம் பார்க்கக்கூடாது. சனி செவ்வாய் ராகு கேது தேய்பிறை சந்திரன் பாவியோடு சேர்ந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இவெல்லாம் பாவக்கிரகம். இவை வந்து லக்கணத்தில் இருக்கிறது நல்லதில்லை. அல்லது சனியோ செவ்வாயோ லக்கணத்தை பார்க்கறது, ராகு கேது லக்கணத்தை இருக்கிறது, இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடாது. லக்கணாதிபதி கிடக்கூடாது. ஏன்னா சாதக வழிநடத்தி செல்லக்கூடிய கேப்டனாக விளங்குபவர் லக்கணமும் லக்கண அதிபதியும். அவரும் பாவரோடு சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்டு இப்படி பாவருடைய சேர்க்கை பார்வை போன்ற அமைப்பை பெற்று பலவீனம் பெறக்கூடாது. அப்ப பெரிய பணம் சேரக்கூடிய ஒரு அமைப்புல, காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கப்ப லக்கணாதிபதி வலிமையா இருக்கும். வணக்கம் வணக்கம் ஐயா, புரியுதுங்களா? அப்ப முதல்ல வந்து பணம் சேர்றதுக்கு இந்த இதுல லக்கணாதிபதி வலிமை சொல்லிட்டோம். ரா லக்கணம், ராசி, ராசியாதிபதி போன்ற விஷயங்களை குரு பகவான் பார்க்கிறதும் அடுத்தது சிறப்பு. குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன். தனக்காரகன் தனஸ்தானத்தோடு தொடர்பு கொள்கிறப்ப காரக பாவ நாசின்னு சொல்லப்பட்டாலும் அது காசு பணத்தை தான் கெடுக்க முடியும், மற்றதை கெடுக்காது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதனால இந்த குரு பகவான் ரெண்டு ஒன்பது பதினொன்று போன்ற அதிபதிகளோடு சேர்ந்திருக்கிறது அல்லது அந்த அதிபதிகளை பார்க்கிறது. தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரமும் ரெண்டாம் இடம். ஒன்பதாம் இடம் பாக்கியம், அந்த அனுபவிக்க அந்த யோகங்கள். இன்னும் சொன்னா வருமானம் சொல்றது ஒன்பதாம் இடம், லாபம் அப்படிங்கிறது பதினோராம் இடம். இதுக்கு அடுத்து ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் பார்த்துக்கலாம். ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் முக்கியமா இருக்கு. அப்போ இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்னுல பாவக்கிரகம் இல்லாம, பாவக்கிரகம் பார்க்காம இந்த அதிபதிகள் சேர்ந்து அல்லது பார் பார்த்துக்கிட்டு பரிவர்த்தனை பட்டுக்கிட்டு குருவோட பார்வையில இருந்து அந்த திசையே நடக்கக்கூடிய காலங்களில் நிச்சயமாக காசு பணம் உங்களுக்கு வந்து சேருது. அதுதான் ரொம்ப முக்கியம். யோக திசைகள் முக்கியம். முக்கியமாக யோக திசைகள் லக்கண யோகராக இப்போ ஒன்று ஐந்து ஒம்பது கோணாதிபதிகள் பெரும்பாலும் லக்கண யோகராக விளங்கும். இப்போ லக்கண யோக திசைகள் அப்படிங்கிறப்ப முக்கியமாக அஞ்சு ஒம்பது லிங்கில் இருந்தால், லக்கணம் அஞ்சு ஒம்பது அமைப்பில் இருந்தால் அது யோக திசைகளாக ஜாதகத்தில் வர்றது. அப்போ யோக திசைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோணாதிபதிகள் அப்படிங்கிறோம். சில நேரத்தில் சரி, சில அதுக்காக கோணாதிபதி மட்டும்தான் இல்லை, குரு பார்த்த திசைகள், சுபருடைய சேர்ந்த திசை, சுப கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை போன்றவற்றை பெற்ற கிரகங்கள், சுபருடைய பார்வையோ சுபருடைய சேர்க்கையே பெற்றுச்சுன்னா அவ்வளோ அழுதும் இருக்கும். பிரபு அப்படிங்கிறவர் பிறந்த தேதி நேரம் கொடுத்துருக்காரா? அவர் ஒரு ஆக்டர் நினைக்கிறேன். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு ஐம்பத்தி ஒம்பது ஏஎம் ஈரோடு ஆக்டராக இன்னும் அப்படி ஆசைப்படுறார். ஐயா, தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் பலன் தரல. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நீங்கள் பலன் பெறணும்னா நான் வந்து ஒரு போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். ஓகேங்களா? போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் கூகுள் பே, ஃபோன்பே எல்லாம் ஒன்று தான், ஆல் இன் ஒன் அப்படிங்கிறான். அதாவது தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, nine seven one five one eight nine six four seven அப்படிங்கிற எண்ணுக்கு பிற பிறப்பு விவரங்களை தந்தால் ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாக ஜாதக பலனை பெறலாம். இல்லை சார் ஃபோன் வழியாக வேணால் வாய்ஸ் பேசில் பேசி அனுப்பிடுவோம். அதில் ஏதாவது தவறு கரெக்டாக உங்களுக்கு நான் சொன்ன பலனில் ஏதாவது மாற்றம் இருந்தாலோ அல்லது சந்தேகம் இருந்தாலோ அதை நீங்கள் கேள்வியாக அடுத்து தொடுத்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் தந்தால் மறுபடியும் பதில் தருவேன். ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் வந்து ரெஸ்ட்ரிக்டாக இவ்வளோ டயத்துக்குலாம் சொல்லுவேன் இல்லை, உங்களுக்கு ஃபுல் பலன் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அதை எடுத்துக்குவேன். அதனால் நீங்கள் அங்கேருந்து கேட்டுக்குங்க. இப்போ முக்கியமாக நான் இங்கே பேசுகிறது தனம், காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, யோகம் அப்படிங்கிற அந்த யோகம் அமைப்புகள் முக்கியம். எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் இந்த இடங்கள் ரெண்டாம் இடத்துல ராகு, தனஸ்தானத்தில் சனி. சரி, அதான் ராகு சனி இருக்கிறவங்களாம் சம்பாதிக்காமல் இருப்பாங்களா? அப்படி கிடையாது. தன அதிபதி நல்லா இருக்கும். தனத்தில் வாக்குஸ்தானத்தில் ராகு சனி இருந்தாலுமே அந்த அதிபதி நல்லா இருந்து தனக்காரன் குரு நல்லா இருந்தாலும் காசு பணம் இருக்கும். அப்போ ரொம்ப மிகப்பெரிய யோகங்களை ரெண்டு ஒன்பது பதினொன்று கூடிய தொடர்பு கொண்டு அவை குரு பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து அம்சத்திலையும் குரு பகவான் கெடாத நிலைகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் யோக தசைகளை தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பு, அல்லது அவயோக திசையாக இருந்தாலும் அவை குரு பார்த்த சுபகிரகங்களுடைய சேர்க்கை பார்வையை பெற்ற அமைப்புகளில் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களில் நிறைய காசு பணங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஜாதகத்துக்கு வருது. ஓகேங்களா? அப்போ அந்த மகாதன யோகம் சொல்கிறதும் இந்த வரிசையில தான். புரியுதுங்களா? காசு பணங்களை நிறையாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறப்ப தான் ரெண்டு ஒம்பது பதினொன்று ரெண்டு தனாதிபதி லாபாதிபதி. சில நேரங்களில் சிம்ம லக்கணத்துக்கு தன லாபாதிபதி ஒன்றா தான் இருக்கும். ஓகேங்களா? தன தன லாபாதிபதி. அது மாதிரி கும்ப லக்கணத்துக்கும் தன லாபாதிபதி அப்படிங்கிறது ஒன்றா தான் இருக்கும். ரெண்டுக்குமே. இப்போ சிம்ம லக்கணத்துக்கு தன லாபாதிபதியாக புதன் வருவார். அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கு தன லாபாதிபதியாக குரு பகவான் வருவார். தனக்காரகனும் குரு. அப்போ பாருங்க, அப்போ கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நன்றாக வலுவாக இருந்து அந்த குருபதசையே வரக்கூடிய அமைப்புகளில் இருந்தால் நிச்சயம் அந்த காலகட்டங்களில் எதிர்பாராத அளவுக்கு காசு பணம் வசதி வாய்ப்புகளை ஒரு மனிதன் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புக்கு வந்துடுவான். அது எப்படி சம்பாதிப்பான்னா அவன் செய்யக்கூடிய தொழில் மூலமாக. அப்போ தொழிலுக்குரிய அது எந்த தொழில் அப்படிங்கிறப்ப எந்த கிரகம் அவருடைய ஜாதகத்தில் அதிக சுபத்துவமாக இருந்து ராசி லக்கணத்துக்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளுதோ, ராசி லக்கணத்துக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளணும். அவ்வாறு தொடர்பு கொள்ளும்போது பாவ சேர்க்கை இல்லாமல் சுவருடைய சேர்க்கையை பெற்றிருக்கணும், பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளணும், அதில் ஸ்தான வலிமை பெற்றிருக்கா, திக்பலம் பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அவ்வாறு இருந்தால் இன்னும் கூடுதலான வலிமை பெற்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் முக்கியம். அது எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குது, ஒரு மனிதனுக்கு எந்த தொழில் செஞ்சால் லாபம் அப்படிங்கிறப்ப தொழில் ஸ்தானம் கெடக்கூடாது, சூரியன் கெடக்கூடாது.
சூரியன் வலிமை பெற்று தொழிற்ஸ்தானமா பத்து குடையவன் வலிமை பெற்றால் தொழில் செய்து பழைக்கலாம். தொழில் செய்து பழைக்கிறதுக்கு இந்த அமைப்பு மட்டும் பார்த்தாம திசைகளும் முக்கியம். எப்பவுமே என்னதான் யோகங்கள் இருந்தாலும் அவயோக திசை வந்தா அந்த பெரிய யோகக்காரனா இருந்தாலும் அந்த காலகட்டங்கள்ல கஷ்டப்பட்டுருவான். இதுங்களா? எவ்வளவு பெரிய யோகக்காரனா இருந்தாலும் அது மாதிரி காலகட்டங்கள்ல நிறைய கஷ்டங்களை பட்டுருவான். அதனால முக்கியமாக பல விஷயங்களை நம்ம வந்து thank you sir, thank you. பல விஷயங்களை நம்ம பார்க்கணும். பல்வேறு விஷயங்களை நம்ம ஆய்வு செய்து பார்க்கணும். நடக்கக்கூடிய திசை, அந்த பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த திசை முக்கியம். கோச்சாரம், கோச்சார அடிப்படையில் ஏழரை அஷ்டம சனி, ஏழரையில் ஜென்ம நட்சத்திரத்துல ஜென்ம ராசியில ஜென்ம நட்சத்திரத்துல சனி போகக்கூடிய காலங்களில் கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். அஷ்டம சனி காலங்களில் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இப்போ அது போன்ற நேரங்களில் என்ன செய்யும் அப்படிங்கிறப்ப அந்த பணம் சம்பாதிக்கிறதுல சில சிக்கல்கள், பிரச்சனைகளை கொடுக்கும். புரியுங்களா? அப்போ லக்கணாதிபதியோட வலிமை முக்கியம், நடக்கக்கூடிய திசை கோச்சார பலன் முக்கியம், கிரகங்களோட பார்வை சேர்க்கை போன்ற அமைப்புகளை பார்க்கணும். தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா, அதுக்கு எந்த கிரகம் அதிக சுபத்துவம், அவை சார்ந்த எண்ணங்கள் செயல்கள் அது எப்போ தொடங்கலாம், இது போன்ற அமைப்புகள்லாம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கணும். இப்போ இப்போ இது மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பதிலுக்கு பல்வேறு விஷயங்களை பார்க்கணும். இப்போ நம்ம காசு பணம் தனம் சம்பாதிக்கிறோம்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், அது மட்டும்தான் போதும். அந்த அதிபதியையும் குருவையும் பார்த்தா போதும். த இப்போ உதாரணமாக காசு பணங்கிறப்ப ரெண்டாம் இடம் தனஸ்தானங்கிறோம். ரெண்டாம் இடம் அந்த அதிபதி, காரக கிரகம் குரு, மூணையும் ஆய்வு செய்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் பல் அந்த அமைப்பு புல் யோக அமைப்பு, கிரகங்கள் எப்படி சேர்ந்துருக்கு பார்க்குது, அதிகமாக சுபத்துவமாக இருக்கா, எந்த திசை வருது, யோக திசை நடக்குதா, தொழில் என்ன தொழில் செய்வார், அது சார்ந்த எண்ணங்கள் செயல் உருவாகி அந்த காலத்தில் தொழில் செய்கிறப்ப அந்த திசை உகந்த திசையாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் நிறைய தன பாக்கிய லாபாதிபதிகள் வலுப்பெற்று இருக்கிறப்ப செய்கிற தொழில் மூலமாக கடுமையான காசு பணங்களை சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஒரு மனுஷனுக்கு வந்துடும். ஓகேங்களா? அப்போ பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறப்ப இது போன்ற பல்வேறு அது நியாயமாக சம்பாதிக்கிறானா அநியாயமாக சம்பாதிக்கிறானா அது முக்கியம். இப்போ லக்கணத்தோடு பாவக்கிரகத்தோடு வாக்குஸ்தானத்தோடு பாவருடைய கலப்பு, குருவோட இது மாதிரி அமைப்பில் இருந்தால் முறையான வருமானமா முறையற்ற வருமானமா, அரசு விரோத தொழில் மூலம் வருமானம், சிலது வந்து சொல்லிக்கொள்ள வெக்கப்படக்கூடிய அமைப்புகளில் சம்பாதிக்கிறது, இல்லை சில பேர் ஒயிட் காலர் ஜாப்பில் சம்பாதிக்கிறது, சிலருக்கு என்னன்னா முதலாளி மாதிரி நம்ம பாட்டு உட்காந்துருப்போம். நம்ம ஒரு ஒரு ப்ராஜெக்டை ஒரு அமைப்பு ஒரு ஆப்பையோ ஒரு வெப்சைட்டோ உருவாக்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல முதலாளி மாதிரி உட்காந்துக்கிட்டு எங்கெங்கேயோ டீலர்ஷிப்பு ஆளுகளை வச்சு அதை ஈஸியாக சம்பாதிச்சிடுறது. புரியுங்களா? மைண்டு மூளை தான், மூளையே பிரதானமாக இருந்துக்கிட்டு ஒவ்வொரு செகண்ட்லேயும் லேக்ஸ் கணக்கில் பணங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள். சிலது பெரிய உயரிய பதவிகளில் அமர்ந்து ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் பெறக்கூடிய அமைப்புகள்ல இருந்து சம்பாதிக்கிறாங்க.
இப்படி தொழில் செய்து பிழைப்பதா அப்படிங்கிறப்ப பத்தாம் இடம் அதிபதி காரகரமான அமைப்பு எப்படி இருக்கு, சூரியன் எப்படி இருக்காரு, இது போன்ற அமைப்புகளை பார்த்து நடக்கக்கூடிய தசாபத்திகளை பார்த்து இவர் வந்து படிப்பு மூலம் தான் சம்பாதிப்பார் அல்லது தொழில் மூலம் தான் சம்பாதிப்பார் அப்படின்னு, இவர் வந்து அடிமை வேலை தான் பார்ப்பார், கஷ்டப்படுவார். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து அந்த ஜாதக கட்டத்தில் பன்னிரெண்டு ராசிகள் ஒம்பது கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், அந்த வீடு கொடுத்தவனுடைய வலிமை, அம்சத்தில் அந்த கிரகம் எப்படி சுப வர்க்கமா பாவ வர்க்கமா, அந்த கிரகங்களோட சேர்ந்துருக்கு பார்க்குது, இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்களோடு ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு விஷயத்திற்கு நம்ம வந்து துல்லியமான ஒரு முடிவை எடுத்து விட முடியும். மற்றபடி சும்மா ஒரு யோகம் கொடுக்குது அப்படின்னா அந்த யோகப்படியே எல்லாருக்கும் கொடுக்காது, புரியுதுங்களா? இப்போ தனாதிபதி ஆட்சி உச்சம் ஏறி காசு பணம் அள்ளி கொட்டுன்னு பாட்டெல்லாம் பாடலாம். ஆனால் சில பேர் தனாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும். இப்போ மீன லக்கணத்துக்கு ரெண்டுல செவ்வாய் ஆட்சி ஆகியிருக்கும், காசு பணம் கஷ்டப்படக்கூடிய நிலைகள்ல இருப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த பணம் சம்பாதிக்கிறது, காசு பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது இப்போ விதிகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் பார்க்குறப்ப அல்லது யோ பழைய மூல நூல்கள் பாடல்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்ல போனால் நிச்சயமாக அந்த பலன் வந்து தவறாக போய்விடும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அதுதான் அதாவது பலன் பார்ப்பது அப்படிங்கிறப்ப பல்வேறு விஷயங்கள். ஓகேங்களா? பிரபு மறுபடியும் என்ன கேட்குறாரே, பிரபு என்ன, எட்டில் குரு பார்வை. உடனே இதுக்கு வந்துட்டீங்களா ஐயா? ரைட்டு. எட்டில் குரு பார்வை, அப்புறம் என்னது, பாதக பாதகத்தில் சுக்கிரன் தசை. எட்டில் குரு பார்வை, பாதக பாதக பாதகாதிபதி சுக்கிரன் தசை. ப பன்னெண்டில் சனி ஆட்சி ஓட சுக்கிரன், சனியோட சுக்கிரனா? ஓகே, சுக்கிரன் சனியோடு சேர்ந்தாலே பாவத்துவம் ஆயிடுவாரு. அதாவது என்ன லக்கணம் ஐயா, இதை மட்டும் வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது ஐயா. அதான் சொல்றேனே, ஒரு பலன் சொல்றது நேரம் அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பலன் சொல்வது அப்படிங்கிறது ஒற்றை விஷயங்களை வைத்துக்கொண்டு பலன் சொல்லவே முடியாது. நான் திருப்பி திருப்பி இந்த பேசுறதே மொத்தமாகவே இப்போ நான் வந்து அதிகமாக இந்த விதிகளை இதெல்லாம் வந்து இப்போ ரெண்டு கூடையவன் ரெண்டு பதினொன்று கூடையவன் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ரெண்டு கூடவன் லக்கணத்தில் இருந்தால் காசு பணம் கூட வரும், ரெண்டு கூடையவன் பத்தில் இருந்தால் பெரிய தொழில் மூலம் சம்பாதிப்பான், ரெண்டு கூடையவன் ஏழு மூலம் இருந்தால் மனைவி மூலம் சம்பாதிப்பான், ரெண்டு கூடையவன் அஞ்சு தொடர்பு இருந்தால் பிள்ளைகள் மூலமாக சம்பாதிப்பார்கள், ரெண்டு கூடையவன் ஆறு கூடைய தொடர்பு இருந்தால் எதிரி மூலம் சம்பாதிப்பான், ரெண்டு கூடையவன் ஒன்பது கூடிய தொடர்பு இருந்தால் அப்பா மூலம் சம்பாதிப்பான், ரெண்டு பதினொன்று கூடிய தொடர்பு இருந்தால் மூத்த சகோதரர் மூலம் சம்பாதிப்பான். இப்படியெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். இதெல்லாம் அப்படியே அப்படி வச்சு பார்த்தோம்னா அந்த பலன் தப்பாக போயிடும். புரியுதுங்களா? இப்போ வந்து சோதிடம் அப்படிங்கிறப்ப அது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. நிறைய விஷயங்களை பார்க்கணும், பல விஷயங்களை பார்த்து தான் நம்ம வந்து ஒரு இதை சொல்லணும். புரியுதுங்களா? பிரபையா தான் கும்பலக்கணம் ரைட்டு. கும்பலக்கணத்துக்கு எட்டில் குரு இருக்காரா? அப்போ எட்டில் வந்து கும்பலக்கணம் தான் கன்னியில் குரு இருப்பார். புரியுதா? கன்னியில் குரு இருப்பார்.
அப்புறம் பாதகாதிபதி சுக்கிர தசை கும்பலக்கணத்துக்கு அப்படின்னா ஸ்திர லக்கணம் ஒன்பது கூடியவனா சுக்கிரன் தான் ரைட்டு. பாதகாதிபதி தசை சுக்கிரன் சனியோடு சேரும்போது பாதகத்தன்மை குறையும். சுக்கிரன் சனியோடு சேர்ந்தால் என்ன செய்யும்? பாதகத்தன்மை குறையும். இப்போ பன்னெண்டில் சனி ஆட்சியோட சுக்கிரன். அப்போ பன்னெண்டு கும்பலக்கணத்துக்கு பன்னெண்டுலன்னா மகர வீட்டில் சனியும் குரு சனியும் சுக்கிரன் இருக்காங்க. மகர வீட்டில் சனி சுக்கிரன் இருக்காரு, கன்னியில் குரு இருக்காரு. குரு அஞ்சாம் பார்வையை சுக்கிரனையும் சனியையும் பார்த்துருவார். இப்போ வரலாறு கவனிங்க, கும்பலக்கணத்துக்கு யோகரான அது அதாவது எப்படின்னா நாலு கூடியவராகவும் ஒன்பது கூடியவராகவும் வருவார். கும்பலக்கணத்துக்கு சுகா பாக்கியாதிபதியாக வருவார். அது பாதகாதிபதிங்கிறதெல்லாம் வைக்க விடுங்க. லக்கண யோகராகவே வச்சுக்கிட்டாலும் அவர் பன்னெண்டுல போய் மறைஞ்சு சனியோடு சேர்ந்திருக்காரு. அப்போ குருவோட பார்வையும் இங்கே விழுவுது. அப்போ சுக்கிரதசை ஓரளவு வரும், நல்ல பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிஞ்சுக்கணும். பாதகாதிபதியான சுக்கிரன் சனியோடு சேரும் பொழுது பாதகத்தை தருவாரா அப்படிங்கிறப்ப நிச்சயமாக பாதகத்தை தரமாட்டார் அப்படிங்கிறதையும் அவசியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒருத்தருக்கு பணம் சேரக்கூடிய யோகம் அப்படிங்கிறப்ப பல்வேறு வழிகளில் ஆய்வு செய்து பார்க்கணும். லக்கணாதிபதியோட வலிமை, அதுக்கு அடுத்தபடியாக தனபாக்கிய லாப அதிபதிகள், குரு பகவான் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு மனிதனுக்கு தனத்தை பற்றி பணம் சேரக்கூடிய நேரத்தை முடிவு செய்ய முடியும். அப்போ என்ன செய்யணும்? என்ன லக்கணம், அது யோகரா, என்ன திசை, என்ன கோச்சார பலன், இப்படி பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும். இப்போ தன பாக்கிய லாப அதிபதிகள் திசைகள் சுபரா இருக்காரா, பாவரா இருக்காரா, சுபத்துவமாக இருக்கா, பாவத்துவமாக இருக்கா போன்ற தன்மைகளை வச்சு தான் பணம் சேர முடியும். ஓகேங்களா? இதோட சிம்பிளாக முடிச்சுக்கோ. அடுத்து வேறு லைவ் வந்துடுறேன், இன்னொரு தலைப்போடு ம உடனே வர்றேன். ஓகேங்களா? நான் வந்து ஒரு பொன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப்பில் தந்தீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாகவே ஜாதகம் பலன் பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தலைப்பு உடனே லைவில் வர்றேன்.